ஆளுகை செய்கிற ஆண்டவர் உங்களை ஆற்றல் படுத்துவாராக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமான திருச்சபை மக்களை, இறைமகன் இயேசுவின் இனிய நாமத்தினாலே பேராயர் குடும்பத்தின் சார்பாக, முதன்மை பணியாளர் சார்பாக, என்னோடு அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஆயர் பெருமக்கள் சார்பாக உங்களை வாழ்த்துகின்றேன். நமது திருமண்டலம் பாரம்பரியமிக்க திருமண்டலமாய் அமைந்திருக்கிறது. அதிலும் சிறப்பாக மங்களவாக்கு திருநாளை சிறப்பாக நாம் அனுசரித்துக் கொண்டிருக்கின்றோம். வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை மங்களவாக்கு திருநாளை நாம் திருமண்டலமாய் அனுசரிக்க இருக்கிறோம். எனவே திருச்சபை சார்ந்த பெண்கள் ஐக்கிய சங்க உறுப்பினர்களும் தாய்மார்களும் நிறுவனங்களில் பணிபுரிகின்ற சகோதர சகோதரிகளும் ஒருவேளை நிறுவனத்தில் பணிபுரிகின்ற அனைத்து பெண் பணியாளர்களும் இந்த கூடுகையிலே நீங்கள் இணைந்து அனைவரும் ஒன்றாய் கரங்களை கோர்த்து இறையரசை கட்டி எழுப்புகின்ற திருப்பணியிலே பெண்கள் அதிக அதிகமான உற்சாகத்தோடு செயல்படுகின்ற கிருபையை திருமறையிலே பெற்றிருக்கிறோம் என்பதை உறுதி செய்கின்ற ஒரு நிகழ்வாய் இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. எனவே இந்த மங்களவாக்கு திருநாளுக்கு திரளாய் பெண்கள் எல்லாம் திரண்டு வந்து அந்த கூடுகையிலே நாம் ஒன்றாய் இணைந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதை நிமித்தமாய் அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள உங்களை மீண்டுமாய் பேராயர் குடும்பத்தின் சார்பாக உங்களை அழைக்கின்றேன். கர்த்தருடைய கரம் நம்மளை ஆற்றல் படுத்தட்டும். ஆமேன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் திருச்சபையின் பெண்கள் மற்றும் நிறுவன பெண்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றோம். நம்மளுடைய திருமண்டலத்தின் பாரம்பரியமிக்க மங்களவாக்கு திருநாள் வருகின்ற இருபத்தி மூணு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நரிமேட்டில் உள்ள நம்மளுடைய சிஎஸ்ஐ பேராலயத்தில் வைத்து நடக்க இருப்பதால் அனைத்து பெண்களும் தவறாது இக்கூட்டத்தில் கலந்து கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை நாலு மணி வரைக்கும் இக்கூட்டம் அனுசரிக்கப்படுகிறது. காலை ஒன்பது மணிக்கு திருவிருந்து ஆராதனையானது நடக்க இருப்பதால் அனைத்து அம்மாமார்களும் அக்கூட்டத்தில் கலந்து கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இக்கூட்டத்தில் சிறப்பு செய்தியாளராக டாக்டர் ஜெயராணி ஆண்ட்ரூ அவர்கள் சென்னையிலிருந்து வருகை இருப்பதால் அனைத்து அம்மாமார்களும் மிகுந்த சிரத்தையோடு வரும்படியாக அன்போடு அழைக்கின்றோம். இக்கூட்டத்தில் பெண்களுக்கென்று தனி இடங்களும் மற்றும் சிறு பிள்ளைகளுக்கென்று தனி வகுப்புகளும் நடக்க இருப்பதால் அனைவரும் மிக தவறாது உற்சாகத்தோடு கலந்து கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். கிராமப்புறங்களிலும் நகரப்புறங்களிலும் நிறுவனங்களிலிருந்து அனைவரும் திரண்டு வந்து இக்கூட்டத்தின் ஆசீர்வாதத்தையும் கிருபைகளையும் மரியாளினுடைய வாழ்த்துதலையும் நாம் பெற்றுக்கொண்டு செல்ல உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.